வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸில் unit சிக்ஸ்லேருந்து தான் நச்சு நாற்பது கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி மார்னிங் பார்த்தோம் அப்படின்னா நச்சு நாற்பது question and answer fifth unit கொண்டு செகண்ட் பார்ட் நான் போட்டுருக்கிறேன். பார்க்காதவங்க வீடியோஸில் போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து இன்னொரு புதிய சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? தமிழ்நாடு ஸ்டடி ஃபார் Tnpsc அப்படின்றது சேனல் பேர். சரிங்களா? அதுக்குண்டான லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக வந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா குரூப் ஒரு டார்கெட் பண்ணி டென்த்து தமிழ் ஏழு ஒன்றில் லைன் பை லைன் கொஸ்டின் எடுத்து நான் போட்டுருக்கிறேன். சரிங்களா? ஸோ மறக்காமல் வந்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதேமாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? அதுவும் வந்து கையில் எழுதி தான் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் நான் போட்டுருக்கிறேன். கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்ட் நான் போட்டுருக்கிறேன். செகண்ட் பார்ட் அது இன்றைக்கே வந்து ரிலீஸ் ஆகும். சரிங்களா? சரி, ஓகே, இது பார்ப்போம். அதே மாதிரி மார்னிங் வந்து ஃபிஃப்த் யூனிட் நச்சு நாற்பது கொஸ்டின் நம்ம பார்த்தோம் பொலிட்டிக்கல் சயின்ஸில். இனி இப்போ பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ்த் யூனிட்டில் நச்சு நாற்பது கொஸ்டின், இது பார்ட் ஒன் வீடியோ. நாளைக்கு காலையில் வந்து பார்ட் ரெண்டு வீடியோ பார்ப்போம். சரிங்களா? சரி வாங்க, இதில் இருக்கக்கூடிய நச்சுன்னு நாற்பது கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம பார்ப்போம். முதல் கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதாம் ஆண்டு வரை பாரசீக மொழியே அலுவல் மொழியாக இருந்தது. சரியா? ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதாம் ஆண்டு வரை பாரசீக மொழியே அலுவல் மொழியாக இருந்தது. இரண்டாவது கொஸ்டின், இந்தியாவில் இரட்டை ஆட்சி முறை சட்டம் எப்போது நிறைவேற்றப்பட்டது அப்படின்னா இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் தான். சரிங்களா? இந்தியாவில் இரட்டை ஆட்சி முறை சட்டம் எப்பொழுது நிறைவேற்றப்பட்டது அப்படின்னா இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. மூன்றாவது, ட்ராய் அப்படின்னா என்ன அப்படின்னா இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம். நாலாவது, டேஸ் என்பது இந்தியாவிற்கான கொள்கைகள் உருவாக்கும் முக்கிய அமைப்பாகும் அப்படின்ற ஒன்றிய தலைமைச் செயலகம். ஒற்றும் அதாவது ஒன்றிய தலைமைச் செயலகம் என்பது இந்தியாவிற்கான கொள்கைகள் உருவாக்கும் முக்கிய அமைப்பு. ஐந்தாவது பாருங்க, அரசமைப்பின் உறுப்பு எழுபத்தி ஏழின் படி குடியரசுத் தலைவர் பல்வேறு அமைச்சகத்திற்கு பணியை ஒதுக்கீடு செய்யும் அதிகாரம் பெற்றுள்ளார். சரிங்களா? பல்வேறு அமைச்சகத்திற்கு வந்து குடியரசுத் தலைவர் என்ன பண்றாரு, பணியை வந்து ஒதுக்கீடு செய்கிறாரு. எந்த அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் அப்படின்னா உறுப்பு எழுபத்தி ஏழு. சரிங்களா? ஆறாவது, ரசாயனம் மற்றும் உரங்கள் அதாவது பெட்ரோகெமிக்கல்ஸ் துறை, மருந்து துறை ஆகியன டேஸ் அமைச்சகம் கொண்டது அப்படின்னா ஆயுஷ் அமைச்சகம். சரிங்களா? இதுக்கு எப்படி நீங்கள் ஈஸியாக ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கலாம், மருந்தெல்லாம் வந்து சாப்பிட்டா ஆயுஷ் வந்து கூடணும். சரிங்களா? ஸோ ஆயுஷ் கூடணுன்றதுனால மருந்து சாப்பிட்றோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். நெக்ஸ்ட்டு ஏழாவது, இந்திய குடிமை பணி அலுவலர்களின் தலைவராக கருதப்படுபவர் யார் அப்படின்னா அமைச்சரவை செயலாளர், அதாவது கேபினட் செக்ரட்டரி. சரிங்களா? நெக்ஸ்ட் எட்டாவது, அமைச்சரவை செயலகத்தின் முக்கிய மூன்று பிரிவுகள் பார்த்தோன்னா குடிமை பிரிவு, இராணுவ பிரிவு, நுண்ணறிவு பிரிவு. ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். தேசிய சான்றிதழ் இடைநிலை கல்வி சிஎஸ்சி அப்படின்னு சொல்கிறாங்க. மத்திய இடைநிலை கல்வி வாரியம் வந்து சிபிஎஸ்சின்னு சொல்கிறாங்க. பதினொன்றாவது பாருங்கள், இந்தியாவின் முதல் அமைச்சரவை செயலாளர் யார் அப்படின்னா என்ஆர் பிள்ளை. சரிங்களா? இந்தியாவின் முதல் அமைச்சரவை செயலாளர், ஃபர்ஸ்ட் கேபினட் செக்ரட்டரி யார் அப்படின்னு கேட்குறாங்க, என்ஆர் என்ஆர் பிள்ளை. நெக்ஸ்ட் பன்னிரெண்டாவது பாருங்கள், பிரதமரின் செயலகம் எப்பொழுது பிரதமர் அலுவலகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தான். யாருடைய காலத்துனா மொரார்ஜி தேசாய் அவருடைய தலைமையில் தான். சரிங்களா? முன்னாள் குடியரசுத் தலைவர், சாரி முன்னாள் பிரதமர். சரிங்களா? மொரார்ஜி தேசாய். நெக்ஸ்ட் பதிமூணாவது, தலைமை அறிவியல் ஆலோசகர் அலுவலகம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டதுன்னா நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் உருவாக்கப்பட்டது. சரிங்களா? தலைமை அறிவியல் ஆலோசகர் அலுவலகம் நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. பதினாலாவது, தலைமை அறிவியல் ஆலோசகர் அலுவலகம் எப்போது முதல் நிர்வாக ரீதியாக அமைச்சக செயலகத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்டில் தான். நிறுவனனாவோ நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, பட் ஆனால் செயல்பாட்டுக்கு நிர்வாக ரீதியாக அமைச்சகத்தின் கீழ் செயல்பட்டது எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் மாதம். பதினைந்தாவது பாருங்கள், இந்திய காவல் பணி அதாவது ஐபிஎஸ் டேஸ் என்ற தேசிய பயிற்சி நிலையத்தில், அதாவது ஹைதராபாத்தில் வந்து இருக்குதான், சிறப்பு பயிற்சி பெறுகின்றனர். அதாவது சர்தார் பட்டேல், சர்தார் வல்லபாய் பட்டேல். சரிங்களா? அது ஹைதராபாத்தில் ஐபிஎஸ்க்கு. நெக்ஸ்ட் பதினாறாவது, இந்திய விடுதலைக்கு பின்னர் உருவாக்கப்பட்ட ஒரே அனைத்து இந்திய பணி டேஸ் ஆகும் அப்படின்றாங்க, ஐஎஃப்எஸ். சரிங்களா? இந்திய விடுதலைக்கு பின்னர் உருவாக்கப்பட்ட ஒரே அரசு இந்திய பணி அதாவது எது அப்படின்னா ஐஎஃப்எஸ், இந்திய வனப்பணி அப்படின்றாங்க. எப்போ அப்படின்னா சட்டமன்ற சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு போல். நெக்ஸ்ட் பதினேழாவது பாருங்கள், இந்திய வனப்பணிக்கான பயிற்சி நிலையம் எங்கு உள்ளது அப்படின்னா டேராடூன். சரிங்களா? இந்திய வனப்பகுதி வனப்பணிக்கான பயிற்சி நிலையம் எங்கே உள்ளது அப்படின்னா டேராடூன். இது ஒன்று கேர்ஃபுல்லாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, ஐபிஎஸ், ஐபிஎஸ்க்கு வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் எங்கே ஹைதராபாத்தில். ஐஎஃப்எஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டேராடூன். அது எங்கே, அதாவது டேராடூன். சரிங்களா? அது எதுக்கு? அது இந்திய வனப்பணி ஐஎஃப்எஸ்க்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆண்டு பயிற்சி கொடுப்பாங்க அங்கே. சரிங்களா? நெக்ஸ்ட் பதினெட்டாவது, மத்திய குடிமை பணியிலேயே மிக உயர்ந்த கௌரவமும் தகுதியும் ஊதியமும் ஆதாயமும் கொண்ட டேஸ் ஆகும் அப்படின்னா இந்திய வெளியுறவு பணி தான். சரிங்களா? நெக்ஸ்ட்டு இருபதாவது பாருங்க, அரசு பணியாளர் தேர்வாணையம் அமைக்க இந்திய அரசாங்க சட்டம் டேஸ் வழிவகுக்கிறதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது உறுப்பு தொண்ணூற்றி ஆறு சி வழிவகுக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அரசு பணியாளர் தேர்வாணையம் அமைக்க இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதும் உறுப்பு தொண்ணூற்றி ஆறும் சி வழிவகுக்கிறது. நெக்ஸ்ட் இருபத்தி ஒன்றாவது, ஒரு சட்டப்பூர்வ அரசு பணியாளர் தேர்வாணையம் இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதின் படி தாமதமின்றி உருவாக்கப்பட வேண்டும் என எந்த ஆணையம் அறிவித்தது அப்படின்னா லீ ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்க, அரசு பணியாளர் தேர்வாணையம் இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் வந்திருக்கும். ஆனால் அது என்ன பண்ணியிருப்பாங்க, கேர்லெஸ்ஸாக விட்டுருப்பாங்க. அதெல்லாம் கிடையாது, கட்டாயம் தாமதமின்றி உருவாக்கணும் அப்படின்னு லீ ஆணையம் அமைக்கிறாங்க இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில். சரிங்களா? இந்தியாவில் முதன் முதலாக அரசு பணியாளர் தேர்வாணையம் டேஸில் அமைக்கப்பட்டது அப்படின்னா ஒன்று அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. புரியுதுங்களா? அந்த ஆர்டர் கரெக்டாக வருதுங்க. பத்தொம்பதில் சட்டம், இருபத்தி நாலு லீ ஆணையம் ஃபர்ஸ்ட் அமைச்சது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. சரிங்களா? இருபத்தி நாலில் லீ ஆணையம், இருபத்தி ஆறில் வந்து அமைச்சது அக்டோபர் மாதம் போல். அரசு பணியாளர்கள் தேர்வாணையத்தின் முதல் தலைவர் யார் அப்படின்னா சர்ராஸ் பாக்கர். சரிங்களா? சராஸ் பாக்கர் அப்படின்றவர். எப்பொழுது அரசு பணியாளர் தேர்வாணையம் கூட்டாட்சி அதாவது மத்திய பணியாளர் தேர்வாணையமாக மாறியது அப்படின்னா ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலன்னா அது கூட்டாட்சி பணியாளர் தேர்வாணையமாக மாறிது. சரிங்களா? இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தின் பிரகாரம். சரி, புரியுதுங்களா? அந்த ஆர்டர் அப்படியே கரெக்டாக வருது பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் தேசிய பணி அதாவது அரசு பணியாளர் தேர்வாணையம் சட்டம் வந்திருக்கும். இருபத்தி நாலில் தாமதமின்றி உருவாக்கணும்னு லீ ஆணையம் அணி அமைச்சிருப்பாங்க. உருவாக்குனது வந்து அக்டோபர் மாதம் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் உருவாக்கியிருப்பாங்க. சரிங்களா? முதல் முதல்ல படித்து முடிச்சவர் யார் அப்படின்னு அரசு பணியாளர் தேர்வு முதல் தலைவர் யார் அப்படின்னா சர்ராஸ் பாக்கர். அப்புறம் என்ன பண்ணுறாங்க, அதை கூட்டாட்சி பணியாளர் தேர்வாணையமாக மாறுறாங்க. அரசு பணியாளர் தேர்வாணையத்தை கூட்டாட்சி கூட்டாட்சி பணியாளர் தேர்வாணையமாக மாறுது எப்படின்னா ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு போல். சரிங்களா? ஸோ இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், கூட்டாட்சி பணியாளர் தேர்வாணையம் எப்பொழுது ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டனா ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சரிங்க? இந்திய அரசியலமைப்பு செயல்முறைக்கு வந்த நாள். சரிங்களா? புரியுதா? இப்போ என்னாச்சு, ஃபஸ்ட்டு வந்தது அரசு பணியாளர் தேர்வாணையம், அதுக்கு அக்டோபர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. அதுக்கப்புறம் கூட்டாட்சி பணியாளர் தேர்வாணையம், அது எப்போ ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில். உடனே என்ன நடக்குது, அதை வந்து ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையமாக மாற்றுறது எப்போ, ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில். ஓகேவா? நெக்ஸ்ட் இருபத்தி ஆறாவது பாருங்கள், அரசு அதாவது அரசமைப்பு உறுப்பு டேஸின் கீழ் கூட்டாட்சி பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் உறுப்பினர்கள் ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் உறுப்பினர்கள் ஆவார்கள் அப்படின்னா உறுப்பு முந்நூற்றி எழுபத்தி எட்டு ஒன்று. சரிங்களா? அந்த தலைவர்கள் உறுப்பினர்களை பற்றியான சொல்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா உறுப்பு முந்நூற்றி எழுபத்தி ஒன்று முந்நூற்றி எழுபத்தி எட்டில் ஒன்று. சரிங்களா? இருபத்தி ஏழாவது, ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையம் இந்திய அரசமைப்பு உறுப்பு டேஸின் படி உருவாக்கப்பட்ட அரசமைப்பு நிறுவனமாகும்ன்றாங்க. உறுப்பு முந்நூற்றி பதினைந்து ஒரு தலைவர் பத்து உறுப்பினர்கள் கொண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்றாங்க. புரியுதுங்களா? இந்திய அரசு பணியா ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையம் பற்றி சொல்லக்கூடிய உறுப்பு முந்நூற்றி பதினைந்து. சரிங்களா? உருவாக்கப்பட்ட அரசமைப்பு நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் பத்து உறுப்பினர்களை. இருபத்தி எட்டாவது இந்திய அரசியலமைப்பு உறுப்புகள் டேஸ் கமா டேஸின் படி வழங்கப்பட்டுள்ள ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் சட்டப்பூர்வ கடமை அப்படின்னா முந்நூற்றி இருபது முந்நூற்றி இருபத்தி ஒன்று வந்து சட்டப்பூர்வ கடமை அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் இருபத்தி ஒன்பதாவது பாருங்க, போட்டித் தேர்வுகள் கால அட்டவணை டேஸ் இதழ்களில் வெளியாகிறது அப்படின்றாங்க. Employment news sorry employment news அல்லது ரோஜ்கர் சமாச்சார் அப்படின்ற ரெண்டு இதழில் வெளியாகுதான். சரிங்களா? நெக்ஸ்ட்டு முப்பத்தி முப்பதாவது கொஸ்டின், பெண் விண்ணப்பதாரர்களுக்கு தேர்வு கட்டணத்தில் இருந்து விலக்கு வெளியான நாள் பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி ஒம்போதில். சரிங்களா? ஸோ அதாவது பெண்கள் வந்து கவர் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளை பண்ணால் அவங்களுக்கு வந்து கட்டணம்லாம் கிடையாது அப்படின்னு அந்த தேர்வு கட்டணம் இருந்து விலக்கு வெளியான நாள் வந்து பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி ஒம்போதில். இப்போ நம்ம இதுக்கெல்லாம் இது இந்த ரேஷன் கடைக்கு அப்ளை பண்ணும்போது பார்த்துருக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக போஸ்ட் ஆஃபீஸ் அஞ்சல் துறை வந்தது இல்லையா, அப்போ அப்ளை பண்ணும்போது சொல்லியிருப்பாங்க. ஜென்னுக்கு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா நூறுரூபா கட்டணும், எஸ்சி மற்றும் பெண்களுக்கு வந்து இது கிடையாது, இது கட்டணம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அது எப்போ அப்படின்னா அதாவது பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து தான் நடைமுறைக்கு வந்தது அப்படின்றாங்க. சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், டிஓபிடி கடிதம் எண் முந்நூற்றி அறுபத் அதாவது மூணாயிரத்தி தப்பு முப்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி இருபதில் மூணு ரெண்டாயிரத்தி ஒம்பது அப்படின்னு சொல்லி அந்த கடிதம் எண் அது. சரிங்களா? ஜஸ்ட் நீங்கள் டேட்டு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. முப்பத்தி ஒன்றாவது ஒன்றிய மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் உறுப்பு முந்நூற்றி பதினைந்து. ஓகேவா? உறுப்பினர் நியமனம் பதவிக்காலம் வரம்பு பற்றி உறுப்பு முந்நூற்றி பதினாறு. புரியுதா? அதாவது ஃபஸ்ட்டு வந்து தேர்வாணையம் முந்நூற்றி பதினஞ்சு, அதில் வேலை செய்யக்கூடிய உறுப்பினர்களை பற்றி அதனுடைய அவங்களுடைய கால வரம்பை பற்றி சொல்கிறது முந்நூற்றி பதினாறு. தேர்வாணைய உறுப்பினர் வந்து நீக்கலாம் அல்லது இடைநீக்கம் செய்கிறது வந்து முந்நூற்றி பதினேழு. ஓகேங்களா? தேர்வாணையம் உறுப்பினர்கள் ஊழியர்களுக்கான ஒழுங்குமுறைகளை உருவாக்குதல் உறுப்பு முந்நூற்றி பதினெட்டு. அந்த ஆர்டரை கரெக்டாக விட்டு பாருங்கள். நடவடிக்கைக்குள்ளாகும் உறுப்பினர்கள் பணியில் தொடர்வதை தடுத்தலுக்கான உறுப்பு வந்து முந்நூற்றி பத்தொம்போது. சரிங்களா? நடவடிக்கைக்குள்ளாகும் உறுப்பினர்கள் பணியில் தொடர்வதை தடுத்தலுக்கான உறுப்பு வந்து முந்நூற்றி பத்தொம்போது. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து முப்பத்தி ஆறாவது தேர்வாணையம் பணிகளுக்கான உறுப்பு வந்து முந்நூற்றி இருபது. தேர்வாணைய பணிகளுக்கான உறுப்பு முந்நூற்றி இருபது. தேர்வாணையம் பணிகளை விரிவாக்கம் செய்யும் அதிகாரம் வந்து முந்நூற்றி இருபத்தி ஒன்று. சரிங்களா? பணிகளை வந்து விரிவாக்கம் செய்யக்கூடிய அதிகாரம் வந்து முந்நூற்றி இருபத்தி ஒன்று. தேர்வாணையம் செலவினங்கள் உறுப்பு முந்நூற்றி இருபத்தி ரெண்டு. தேர்வாணையத்தின் அறிக்கை உறுப்பு வந்து முந்நூற்றி இருபத்தி மூணு. நாற்பதாவது ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தற்போதைய தலைவர் வந்து திபாக் குப்தா. சரிங்களா? திபாக் குப்தா அப்படின்றவர். ஓகேங்களா? ஸோ இந்த கடைசியில் பாருங்கள், அப்படியே லட்டு மாதிரி இருக்குது, அப்படியே அந்த ஆர்டராக கரெக்டாக கொடுத்துருக்குறேன், இது யூஸ் பண்ணிக்கங்க. தேர்வாணையத்தின் அறிக்கைகள் உறுப்பு முந்நூற்றி இருபத்தி ரெண்டு. அதனுடைய செலவினம் பற்றி சொல்கிறது, சாரி முந்நூற்றி இருபத்தி மூணு. அறிக்கையை பற்றி சொல்கிறது முந்நூற்றி இருபத்தி மூணு. எந்த ஒரு எக்ஸாம் வந்தாலும் தொண்ணூறு நாளுக்கு முன்னாடியே வந்து அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடணும் அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? தேர்வாணையத்தின் அறிக்கை வந்து முந்நூற்றி இருபத்தி மூணு. அதுக்கு வந்து இவ்வளோ காசு வந்து வசூல் பண்ணும் அப்படின்னு சொல்கிறது முந்நூற்றி இருபத்தி ரெண்டு. அதனுடைய பணிவு, அந்த பணிக்கான விரிவாக்கம் தரணும். சரிங்களா? இந்த இந்த ஃபார் எக்ஸாம்பிள் இந்த போஸ்டிங் இத்தனை பேர் வேணும், இந்த போஸ்டிங் இத்தனை பேர் வேணும், இதில் வந்து இத்தனை எம்பிசி சீட் இருக்குது, இது இத்தனை பிசி சீட் இருக்குது, இதில் எஸ்சி எஸ்டி சீட் இருக்குது, இதில் ஓபி எத்தனை ஓபிசி சீட் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து தெளிவான அந்த விரிவாக்கம் கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறது முந்நூற்றி இருபத்தி ஒன்று. ஸோ தேர்வாணையம் பணிகளுக்கான உறுப்பு முந்நூற்றி இருபது. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணிட்டு அவர் வந்து ஒரு பிரச்சனை ஏதோ ஒன்று மாட்டிக்கினுக்கிறாரு, அவர் மேலே வந்து நடவடிக்கை எடுத்துன்னுக்கிறாங்கன்னா அந்த பணியாளர் வந்து அதில் வந்து தொடரக்கூடாது. சரிங்களா? அவங்கள தடுக்கணும்னு சொல்கிறது முந்நூற்றி பத்தொம்போது. நெக்ஸ்ட் வந்து தேர்வாணைய உறுப்பினர்கள் ஊழியர்களுக்கான ஒழுங்குமுறைகளை உருவாக்குதல் அப்படின்னு சொல்கிறது முந்நூற்றி பதினெட்டு. அந்த தேர்வாணைய உறுப்பினரை பணி நீக்கம் செய்கிறது முந்நூற்றி பதினேழு. அவங்களுடைய பதவி கால வரம்பு பற்றி சொல்கிறது முந்நூற்றி பதினாறு. அப்புறம் மாநில, அதாவது ஒன்றிய மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் உறுப்பு வந்து முந்நூற்றி பதினைந்து. இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் முந்நூற்றி பதினைந்து. சரிங்களா? ஸோ இது கேர்ஃபுல்லாக லிசன் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலுக்கு வந்து புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நியூ சேனல் லிங்க் கொடுத்துருக்குறேன், அந்த சேனலை வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.